எப்படா வரும் அப்படின்னு நம்ம எல்லாருமே ரொம்பவே ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்த இளைய thalapathy 61 படத்தோட டைட்டில் வந்தாச்சு. ஆமாங்க, atlee இயக்கத்தில் நம்ம தளபதி நடிக்கிற படத்தோட டைட்டில் MERSAL. இந்த First Look போஸ்டரில் தளபதி சும்மா கில்லி ஸ்டைலில் கையில் மண்ணை தெறிக்க விட்டுக்கிட்டு பேக்டாப்பில் காலமாடெல்லாம் ஓடி வர, அடடா அந்த புழுதியில் அவர் நிற்கிறதே செம்மதிலாக இருக்குங்க. ஜல்லிக்கட்டு பிரச்சனை சமயத்தில் குரல் கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் இப்போ ஜல்லிக்கட்டை பேஸ் பண்ணி படமும் பண்ணுறதால இப்போ எல்லாத்துக்குமே கொஞ்சம் MERSAL அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தாங்க நினைக்கிறோம். மேலும் MERSAL அப்படிங்கிற ஃபாண்ட் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டிசைன் காளையோட திமிலையும் பேக் சைடு வாலையும் மீன் பண்ணுறது மாதிரி இருக்கிறது. கண்டிப்பாக இந்த படத்தில் விவசாயம் சம்மந்தமாக ஏதோ சொல்ல வராரு அப்படின்னு நமக்கு கிளியராகவே தெரியுதுங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த அவார்ட் வின்னிங் ஃபங்க்ஷனில் கூட விவசாயம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத vijay அண்ணன் ரொம்பவே ஆணித்தரமாக பச்சை தமிழனா போல்டாக சொல்லியிருந்தார். ஸோ இந்த படத்தில் விவசாயம் சம்மந்தமாக கண்டிப்பாக ஒரு ஆழமான மெசேஜ் நம்மளுக்கு காத்துட்ருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த MERSAL எல்லாத்தையும் MERSAL ஆக்காமல் விடாது அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் Cinema தகவல்களை உடனே தெரிஞ்சுக்க தி Cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.